Welcome to Usha Easy Maths YouTube channel. Tenth மேக்ஸில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபோரில் டுவெல்த்து சம் பார்க்கலாம். இங்கே மெயினாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஃப் ஈக்குவல் டு அப்படின்னு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. Nine by five C plus thirty two. எஃப்ங்கிறது Fahrenheit, சிங்கிறது செல்சியஸ். இதில் என்ன சொல்லியிருக்காங்க, T of C is equal to எஃப்னு இருக்குது. அப்போது அந்த எஃப்க்கு பதிலாக டி ஆஃப் சி போடலாமா? இங்கே எஃப்க்கு பதிலாக டி ஆஃப் சின்னு போட்டால் இதெல்லாம் அப்படியே வந்துடும். அப்போது டி ஆஃப் ஜீரோ கேட்டால் இந்த சிக்கு பதிலாக ஜீரோ போடணுமா? அப்போ இந்த சைடும் அதே மாதிரி நைன் பை ஃபைவ் சிக்கு பதிலாக ஜீரோ ப்ராக்கெட் போட்டுக்கோங்க, ப்ளஸ் தேர்ட்டி டூ. ஜீரோவால் எதை மல்டிப்ளை பண்ணாலும் ஜீரோ ப்ளஸ் தேர்ட்டி டூனா தேர்ட்டி டூ. இது எஃப்ல வச்சு நம்ம பண்ணுறதுனால டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படின்னு வந்துருச்சு. ஓகேவா? அதே மாதிரி இப்போ டி ஆஃப் டுவெண்ட்டி எயிட் பார்க்கலாமா? ஓகே, டுவெண்ட்டி எயிட்டில் பார்க்கும்போது நைன் பை ஃபைவ் சிக்கு பதிலாக டுவெண்ட்டி எயிட் கொடுங்க, ப்ளஸ் தேர்ட்டி டூன்னு வந்துருச்சு. ஓகேவா? இதை ரெண்டையும் கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த டுவெண்ட்டி எயிட் எக்ஸுக்கு பதிலாக சிக்கு பதிலாக போடணும். Five one twenty eight cancel பண்ணால் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ், இதை ரெண்டும் மல்டிப்ளை பண்ணால் ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபோர். ஓகேவா? ப்ளஸ் தேர்ட்டி டூ வச்சுக்கோங்க. தேர்ட்டி டூவும் இதுவும் ஆட் பண்ணால் eighty two point four degree Fahrenheit போட்டுரும். ஓகேவா? அடுத்த third subdivision T of minus டென்னு இருக்குது. மைனஸ் டென்னுனா என்னென்னு போடலாம், நைன் பை ஃபைவ் இன்ட்டு சிக்கு பதிலாக minus ten plus thirty two. இதை கேன்சல் பண்ணால் two, two into nine eighty, நீங்கள் மைனஸ் சைன் இருக்குது, plus thirty two bigger number sign plus, இதை ரெண்டையும் பண்ணுனா ஃபோர்டீன் டிகிரி ஃபேரன்ஹீட் வந்துருச்சா? இந்த சம்மில் என்னன்னா ஃபோர்த்து சப்டிவிஷனில் டி ஆஃப் சிக்கு ஆன்சர் கொடுத்துட்டாங்க. அப்போ சியை கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. அப்போ சி கண்டுபிடிக்கலாமா நம்ம? டி ஆஃப் சிக்கு பதிலாக இது அப்படியே இங்கே எடுத்து எழுதலாம். Nine by five C plus thirty two equal to two twelve இருக்கா? இந்த thirty two plus thirty two இங்கே வந்தால் மைனஸ் தேர்ட்டி டூ, இந்த மிச்சத்தை மட்டும் அப்படியே எழுதுங்க. இது பை ஃபைவ் இது. ஓகேவா? இந்த ஃபைவை மட்டும் நம்ம என்ன பண்ணலான்னா நைன் பை ஃபைவ் சியை அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே இது வந்து ஃபைவ்னு வரணும். ஓகேவா? இந்த இடத்துல mistake. Nine by five C equal to one எயிட்டின்னு இருக்குது. இதை ரெண்டையும் கேன்சல் பண்ண இந்த ஒன் எயிட்டி அப்படியே வச்சுக்கோங்க. இந்த நைன் பை ஃபைவ் இங்கே வரும்போது என்னாகும், ரெசிப்ரோக்கலாக வந்துடும் ஃபைவ் பை நைன். நைன் இதுவும் கேன்சல் பண்ணுங்கள், twenty, twenty into five is hundred. இது செல்சியஸாக மாற்றுறதுனால டிகிரி செல்சியஸ்னு எழுதிருக்கோம். ஓகேவா? அடுத்தது ஃபிஃப்த்து சப்டிவிஷன் நல்லா கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். என்னென்னா செல்சியஸும் ஃபேரன்ஹீட்டும் சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போ சிக்கு பதிலாக எஃப்ஏ போடலாம், இல்லை எஃப்க்கு பதிலாக சி போடலாம். நான் என்ன பண்ணுறேன்னா அந்த எஃப்க்கு பதிலாக சின்னு போட்டேன். Equal to nine by five C plus thirty டூன்னு போட்டுடலாமா? எதுவாக இருந்தாலும் அது என்ன ஆன்சரோ அதுதான். அப்போது இந்த சியை இங்கே கொண்டு வரலாம். இந்த சி அப்படியே வச்சுக்கோங்க. இது அங்கே வரும்போது minus nine by five C equal to இந்த தேர்ட்டி டூ அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ எல்சிஎம் இதில் பை ஒன் இருக்குது, இதுலேயும் பை ஒன் இருக்குன்னா இந்தையும் இதையும் மட்டும் இந்த ஃபைவால் மல்டிப்ளை பண்ணிடலாமா? அப்போ என்ன ஆகும், five C minus nine C equal to thirty two into five. ரெண்டு சைடு ஃபைவ் வர்றதுனால கேன்சல் பண்ணிடலாம். புரிஞ்சுதா இது? இப்போ இதை ரெண்டையும் பண்ணால் என்ன ஆகுது, minus four C equal to இந்த டினாமினேட்டர் தான் இங்கே வந்திருக்கு. ஓகே, இதை மல்டிப்ளை பண்ணால் ஒன் சிக்ஸ்டி. அப்போ C equal to one sixty by minus four. அந்த இங்கே மைனஸ் வந்ததுனால இதை எடுத்துகிட்டு இங்கே ஒரு மைனஸ் போட்டுருங்க, இதனுடைய சைனை மாற்றிடுங்க. So minus one sixty by four போட்டால் ஈஸியாக இருக்கும் நமக்கு. கேன்சல் பண்ணால் forty. So minus forty degree தான் அது செல்சியஸ்னாலும் ஃபேரன்ஹீட்னாலும், ஏன்னா ரெண்டும் ஈக்குவல்னு கொடுத்துருக்கு, ரெண்டுமே equal to minus forty degree. Okay, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, புரிஞ்சிருச்சா? ஈஸியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும்.